இந்த நாட்டிலே அனைவரும் என்ன கண்டு ஏசி வாரிய சன்னியாசி.
சித்தா உட்காந்துக்கிறீங்களா? ஏன்டா தர
இந்த நாட்டிலே அனைவரும் என்ன கண்டு ஏசி வாரிய சன்னியாசி.
சித்தா தான்டா
நாட்டிலே அனைவரும்
கேட்கார.
நாட்டிலே அனைவரும் என்ன கண்டு ஏசி வாரிய சன்னியாசி.
சொல்லு.
அம்மா போடுங்க, அம்மா பிச்சை போடுங்க.
போடுங்கம்மா பிச்சை போடுங்க.
பகவதி கூட நாக கண்ணியும் பகவதி கூட வேண்டாம் என்று தள்ளினாலே, என்ன வேண்டாம் என்று தள்ளினாலே இனிமே என்ன செய்வேன்? மாரஜாதி நாட்டிலே அனைவரும்
ஆ 10 நிமிஷம்.
அம்மா பசிக்குதே அர்ஜுனன் சன்னியாசி.
அம்மா பசிக்குதே அர்ஜுனன் சன்னியாசி.
அம்மா பசிக்குதே அர்ஜுனன் சன்னியாசி. நாட்டிலே அனைவரும் என்ன கண்டு ஏசி வாரிய சன்னியாசி.
குண்டு கொடுத்தாரண்ணா. ம்.
அம்மா போடுங்க, அம்மா பிச்சை போடுங்க.
இல்லையே.
போடுங்கம்மா பிச்சை போடுங்க.
போடுங்க அம்மா பிச்சை போடுங்க.
போடுங்கம்மா பிச்சை போடுங்க.
போடுங்க அம்மா பிச்சை போடுங்க.
இல்லை இல்லை,
எத்தனை போடுங்க?
சவால்.
8 பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறேன், ஒருத்தி கூட உள்ள சாக்க மாட்டேன் என்ன. ஏண்டி கொஞ்சம் கதவு தர்றி நாகக்கண்ணி, கொஞ்சம் கதவு தர்றி, உன் முகத்தை பார்த்துட்டு போயிருன்னு கேட்கறேன். நாதா முடியாது அப்படின்ட்டு அடி சுட்டுறாங்க. அதை முகத்தை பார்த்துட்டு போயிருந்தேன், அவளும் சேர்க்க மாட்டேன்ட்டான். போடுங்க அம்மா பிச்சை போடுங்க.
போடுங்கம்மா பிச்சை போடுங்க.
போடுங்க அம்மா பிச்சை போடுங்க.
போடுங்கம்மா பிச்சை போடுங்க.
எப்பேற்பட்டாலு தண்ணில பாதி மண்ணுல பாதி பேர் பாதி நாட்டுக்கு சொந்தக்காரன் நானு. பிச்சை எடுத்துக்கிறேன். ஏன் எந்த வக்காலா என் குடும்பத்தில் கலக்க வச்சுக்கிறான் அவன் யாருன்னு தெரியல எனக்கு. அட ஒருத்தி தான் சேர்க்க மாட்டான், இன்னொருத்தையாவது சேர்த்துறனால வக்காலாவை அவன் மட்டும்
ரம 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 ரம.
இன்னும் ரெண்டா 8 பொண்டாட்டி கட்டி.
ராம ரவி குல சோம சுந்திரச தீன ஜெய ஜெய ராமா. போடுங்கம்மா பிச்சை, போடுங்கம்மா பிச்சை, போடுங்க
ம். ஆ
போடுங்கம்மா பிச்சை, போடுங்கம்மா போடுங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு அங்க குறைந்தது அழகு நீங்க தானே போடுங்க.
இன்னொன்று பார்த்துருக்கோம். இன்னொன்று பார்த்துருக்கோம்.
போடுங்கம்மா பிச்சை, போடுங்கம்மா பிச்சை, போடுங்கம்மா பிச்சை, போடுங்க. என்னப்பா
எவனா அருகுது இல்லையா? இந்த பூந்தண்டலத்தையே நான் லீஸ் ஏற்று வச்சுக்கிறேன்.
ஏன்னா தெருல கூட யாரும் இல்லை, நாட்டாமக்காரனா?
ஏன் வீதியில வந்து பிச்சை எடுக்கிற? பிச்சைக்காரா,
யாரு பிச்சைக்காரன்?
நீ தான் பிச்சைக்கார இப்போ.
உண்மைதான்.
ஏயா, நான் தான் வீதி வீதியா பிச்சை ஏத்துன்னு வரேன்.
இந்த உலகத்திலே எத்தனை பேரு எத்தனை கோடி பிச்சை போட்டாலும் என் கடன் அடைய போறதில்லை. அப்ப நான் கடங்காரன் தான்.
யாரு?
அப்ப பிச்சை எடுத்து தான் ஆகணும்.
யோ, நீ பிச்சைக்காரனா இருப்ப.
என்ன ஒண்ணு நானா போய் கேட்கல, எல்லாம் கோடி கோடியா கொட்டுறேன்.
கோடி கோடியா கொட்டுவாங்க. நீ பிச்சைக்காரன் தானே?
ஆமா,
நான் யார் தெரியுமா?
நீ ஒரு பிச்சைக்காரு, அவர் லட்சக்காரு இப்போ.
நீ ஏன் இந்த தெருவுக்கு வந்த?
டேய்
யோ
டேய், நான் எப்பேர் பட்டாள்ற. டேய்,
ஆமா,
ஏயா,
தண்ணியில பாதி இரு, தண்ணியில பாதி நீ எத்துக்க. தண்ணியில பாதி, மண்ணில் பாதி, பேர் பாதி நாட்டுக்கு சொந்தக்காரன்.
நான் எட்டு மணி என்ன பண்ண போறேன்?
28 ராஜ்யம் நான் சொந்தக்காரன்.
ஆமா ஆமா
யாரு
28 நாடு எந்து
ஆமா
யாரு முகத்தை காட்டு.
பகர் நானு. என்ன?
நீயா?
யோ, நீ பிச்சைக்காரியா? நான் எப்பேர் பட்டாள். யோ
ஆமா, ராஜா.
யாரு யார் யா நீ?
யோ, ம்,
28 ராஜ்யம் சொந்தக்காரன். பேரு?
என் பேர் இப்ப சொல்லணுமா உங்ககிட்ட? நான் ஏன் சொல்றேன் என் பேரு? நான் என்ன ஒன்னா ரெண்டா?
ஏயா எடுக்குது பிச்சை
அதானே.
யோ யோ, நான் ஒரு மணி கட்டினேன்.
கௌரவ
1 2 3 4 5 6 7 8. பிச்சை ஏத்தான பெருமாள் அது புரியும்.
அதை புடிச்சா?
அந்த மாதிரி கதையை வந்து வாங்கிட்டா. டேய்,
வாங்கிக்கலாம் விடு காலைல.
எவ்வளவு
யோ பிச்சைக்காரன் வாயா.
யாரு பிச்சைக்காரன்?
யாரை கேட்டு தெருல வந்து பிச்சை எடுக்கிற?
இது என் வீதியா? நான் லீஸ் ஏத்துக்கிறேன்.
யோ ராணிப்பேட்டை மாவட்டம் ஃபுல்லா நான் ஏத்துக்கிறியா?
நீ ராணிப்பேட்டை மாவட்டம் போல அவர் பிரமதேசம் போல எடுத்துருக்கிறாரு.
பகர்.
அது திருவண்ணாமலை மாவட்டம், அங்க போக சொல்லு.
டேய்
ரெண்டு பேரும் ஆனா எத்தனை இருக்கு பாருங்க.
ஏன்
பகர்,
இல்ல, நான் ரெண்டு பேரும் இறங்கினா ஆளுக்கு 2 ஏக்கர் அண்டை வெட்டலாம்.
ஏன் என்னடா?
செக்கு வாலிக்கு ஆட்டுங்க இறங்க பிச்சை அடிக்கிறாங்க ஜெலும்புல.
டேய், அந்த ஆள் பிச்சைக்காரன், நான் ஏன்டா பிச்சைக்காரனா?
ஆமா, நீ லட்சக்காரு, லட்சக்காரர் தான் வெடிக்கால 3 மணிக்கு வந்து போற.
டேய் எட்டு பொண்டாட்டி டேய், ஒருத்தி கூட சேர்க்க மாட்டேன்டா.
அதான் ஆ
ஏ சித்திராங்க, அதை கொஞ்சம் கதவை தட்டி உன் முகத்தை பார்த்துட்டு போயிருந்தேன்.
தரேன். ஆமா ஆ வேணாம்.
ஆனா நாதா வேணாங்க நாதா அப்படின்ட்டான். நகைக்கண்ணி உன் முகத்தை காட்டி நான் பார்த்துட்டு போயிருந்தேன்.
ஆ ஆமா ஆமா கேட்க மாட்டேன்.
அவ்வளோ நாதா சேர்க்க மாட்டேன், நீங்க வெளியே போங்க அப்படி பிடிச்சி தள்ளுறான்.
ஆமா ஏய்
பவளக்கொடி என்ன போனேன், பவளக்கொடி உன் முகத்தை நான் பார்க்க, நீ கதவு தர்றி கொஞ்சம் முடியாது.
ஆமா யாரோ உங்க குடும்பத்துல சூனி வச்சுக்கிறான்.
ஆடா என்னுடைய ஆசை பொண்டாட்டி சுபத்திரையாண்ட போனேன்.
ஆமா
அவளை முட்டி தோப்பெல்லாம் போட்டு அவளை கட்டினேன்.
ஆமா முட்டி போட்டு முட்டிலாம் தேங்கி போச்சு. எவ்வளவு கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணாங்கல்ல. ஆமா
எந்த வக்காலவாய குடும்பத்துல கலக்கம் வச்சுக்கிறான், எந்த வக்காலவாயின்னு தெரியல.
கலங்க வச்சுக்கிறாங்க. இந்த சீட்டுக்காரனா டேய் காங்கிரஸ் மகாராஜா குடும்பத்துல
அவன் காண்டி என் கண்ணில் ஆப்டான் பேகாது.
உனக்கு வாங்கி தரேன்.
என்ன பண்ணுன்னு எனக்கே தெரியாது. என்னடாக்கிறான் அந்த பிச்சைக்காரன்?
வேற. டேய்
சீக்கிரம் சொல்றான். ஏ பிச்சைக்காரன் என்னடா போட்டான் அந்த பிச்சைக்காரன்? டக்குன்னு போட்டாங்க.
அவர் பிச்சைக்காரர் லட்சக்காரு.
டேய் லட்சாதிபதிட்டா நான் எப்பேர் பட்டாலும்
ஆமா வாங்கத்த லட்சத்தை கொடுக்க போறியோ நாமத்தை போட போறியோ?
வேண்டாம் அந்த மாதிரி சொல்றடி, நான் கொடுப்பட்டா.
7 கல்யாணம் இல்லை 8 கல்யாணம் கூட பண்ணலாம்.
ஆமா
பொண்டாட்டிக்கு தேவையானதை தேவைப்பட்ட நேரத்துல சரியா செய்யணும்.
ஆமா
பூ வேணுமா, பொட்டு வேணுமா, சீப்பு வேணுமா, சோப்பு வேணுமா, அதெல்லாம் செய்யறதுக்கு தகுதி இருக்கணும்.
ஆமா
ஒரு பொண்டாட்டிக்கு மேல ஆசைப்படணும்.
ஆமா.
அதெல்லாம் செய்ய முடியாதவன், மனைவியுடைய ஆசையை பூர்த்தி பண்ண தெரியாதவன் எதுக்குடா கல்யாணம் பண்றீங்க?
ஏன் அண்ணா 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 தப்பா சொல்லிட்டேன்னா, நான் தப்பா
நீ நடுத்தருக்கு தான் வரணும்.
என்னடா என்ன
சொல்லிட்டேன்னா அவர் தான் வெளியால் 3 மணிக்கு மேல என்ன தேவை செய்யறாருண்ணா.
டேய் பகர்,
அதனால தான் டேய் டேய் விட்டனா அவன் வாயை
இப்ப எங்கடா அந்த பிச்சைக்காரன்?
யோ வாயா, நான் தான் அந்த
சும்மா இருக்க மாட்டான். அவன்
என்னடா எங்க மாமா வந்துட்டு அப்படிதா?
பிச்சைக்காரன்.
பகவான் வந்துக்கிறாரு.
எங்க மாமாடா?
ஐயோ
மாமா கோகுல திலக கோபியர் மாதவ கோவிந்தனே ததி கோவிந்தனே பாபா
டேய்
வெண்ணை வாழ்த்தாயிர் உண்டு விமலன் பாபா வேண்டினானே ததி காத்திட பாபா வெண்ணை பால் வெண்ணை பால் விமலனே விமலனே ரமண கோவிந்தா.
தயிர் உண்டு தயிர் உண்டு. நம்ப முடியாது, நம்ப முடியாது.
இந்த கும்பிடு நம்ப முடியாது.
ஐயோ இது யாருன்னே தெரியல. உன்னோட குண்டு போடுற நீ ஏத்துப்பியா பகவானே?
மாமா உன்னுடைய மைத்து நான் அர்ச்சனை நான் தான் வலிக்குது.
யாருன்னு உனக்கும் தெரியாது.
ஐயோ மாமான்றாங்க பகவானே, மாமான்றாங்க, நீ ஏத்துப்பியா?
மாமா நான் யாருன்னு தெரியலையா?
யாருன்னே தெரியல.
உன்னுடைய தங்கச்சி பிரசியா அர்ச்சுன பெருமான்.
யாரு யார் கொடுத்தது?
தங்கச்சி புருஷன்.
யாரு? சுபத்ரமா போட்டு பகவானே, சுபத்ரமா போட்டு அந்த அம்மா கல்யாணம் பண்ணி எப்படி முடிக்கா போட்டாங்க?
ஆமா, 1000 தோப்பு கல்ல போட்டாரு, 1000 முறை காலில் விழுந்து உருண்டான்.
அது மாதிரி போட்டா தானே, போட்டா தானே நம்ம எப்படி நாங்க நம்பத்த, எப்படி நாங்க நம்பத்த?
அப்புறம் தான் என் தங்கச்சியை கூட்டி வச்சேன்.
ரணமாகுது மாமா, கோதிக்காத மாமா.
நான் எப்படி பகவானே அதெல்லாம் நம்ப முடியாது.
இதோ மாமா, இக்கோலம் என்னது?
அவர் பகவானே நம்ப முடியாது,
இக்கோலம் கொண்டதென்ன அங்கோலம் மாமா.
பகவானே நம்ப முடியாது.
சிரெல்லாம் படைத்த கோவே சிரெல்லாம் படைத்த கோவே
ஆ
சிரஞ்சீவி ஆசீர்வாதம் பேரினில் உயர்ந்த எங்கள் பெம்மானே ஆசீர்வாதம்.
6 மணிக்கு இல்லை.
ஒரு கிழமை என் மனசு ஒத்துக்கல. எங்க அத்தை பிள்ளை எவ்வளவு பெரிய திறமசாலி, அவனுக்கு ஏற்பட்டது நினைவு பார்த்தியா? இந்த பாறையெல்லாம் புகழ் படைத்த பார்த்திபன் என பெயர் வாகித்த தூதனே எனது திவ்ய மங்களம் ஆசீர்வாதம். மைத்துனா, என்றென்று சிரஞ்சீவியா வாழ்ந்திருக்கணும்.
மாமா மாமா
ஆனா இந்த நிலைமையில உன்னை நான் பாப்பன்னு கொஞ்சமும் எதிர்பார்க்கலையே.
இந்த கோலம் அப்படியா மாமா?
ஓய்,
என்ன பண்றது? நாய் நாய் கட்டிச்சு.
ஏன் இந்த கோலம் தெரியுமா?
நாடு நாடா சுத்தி வரோன்றான். நாடு நாடா சுத்தி வரோமே.
உழைப்பு அதிகம்.
ஒரு மனை கூட சேர்க்கல, நாடு நாடா சுத்தி வர்றோம்.
நீ சொன்ன மாதிரி இரவும் பகலும் அல்லும் பகலும்
ஆமா, அண்ணன் வார்த்தை கேட்டு எங்க சென்ற மேகலோகம் சென்ற
மேகலோகம் சென்று
அந்த மின்னலொலியை அழைத்து வடான்னு தெரிவித்தார்.
சரி,
குடும்பத்தில் வாக்கப்பட்டால் குந்தியார் கோத்திர விளங்காது என்பார். அதே போல அந்த பெண்ணை போய் அழைத்து வழியை பிடிச்சி இழுத்த
தப்பு கிடையாது. அண்ணன் பேச்சு கேட்டு போயிருக்கிற அந்த நேரத்துல அந்த பெண்ணை அழைச்சிட்டு வந்தியா?
ஆமா
அந்த பெண்ணை போய் அழைத்து கூப்பிட்டேன். சிவபூஜை செய்து கொண்டிருந்தால்
எவ்வளவு நாளைக்கு?
48 நாள்
48 நாள் சிவ பூஜை ஒரு பெண்ணானவள் செய்கிறாள்னா
ஒரு மண்டலம்.
ஆமா,
என்னவா இருக்கும்? ஒரு மண்டல பூஜை என்பது பூஜையின் காலம்.
ஏன்னா கணவரே கண் கண்டதேன்னு ஒரு மண்டலம்.
படிச்சவன் தானே, அறிவில்லை.
ஆமா ஆ ஆமா, போய் தொட முடியுமா?
பெண்கள் விரதம் இருக்கிறாங்கன்னா எங்கேயாவது அங்க போய் தொட முடியுமா?
முடியாது, கூடாது.
பேசியிருக்கலாமா? பேசிருக்கலாம். எனக்கு தெரியாது, இருந்தாலும் கேட்கறேன்.
ஆமா, கேக்குறேங்க.
மாமா
எனக்கு என்ன தெரியும்?
அவளை போய் அழைத்தேன். சிவபூஜை செய்திருந்தாளா? இன்னும் 15 நாழிகை இருக்கிறது, சற்று பொறுங்கள் அப்படின்னா. என்னால தாழ முடியல வாடி அப்படின்னு வழி பிடித்து இழுத்தேன். வேண்டாம் நான் வந்து பிடித்து தள்ளினாள். பார்த்தனையா பிடித்து தள்ளின உடனே திருவாயூர் மோதி பார்த்தனையா 32 லட்சத்துக்கு 1 லட்சத்துக்கு போய்விட்டது.
அப்ப சரியான தண்டனை தான் கொடுத்துருக்குறா.
ஆகையால் நீ ஒருவள் தானா, நீ ஒருவள் தானா, சட் நீ இல்லை என்றால் உன்னை 7 பேர் இருக்கால் சட் பாடி அப்படின்னு அவளை பிடித்து தள்ளிவிட்டு
போனா போயும்போது விடு. 7 பேர் வீடு. உன் புத்தி பத்தி எனக்கு தெரியாதா?
பார்த்து விட்டேன்.
ஆமா
பொம்பளை பொறிக்கச்ச
ஆமா
சரி மாமா,
சபல புத்தி கொண்டவன் பிளகா பையன்.
ஆமா ஆமா,
பொம்னாட்டி துணையிலால ஒரு நாளைக்கு இருக்க மாட்டான்.
பத்து மாட்டேன்.
ஆமா கண்டிப்பா.
அப்பேற்பட்ட ராசியில பிறந்தவன்.
ஆமா
ஏதோ எங்கிட்ட மட்டும் யார குறைய பக்தியா இருப்பான்.
ஆமா, ஏன்னா பயம், எனக்கு எந்த பக்கம் அடிப்புனே தெரிய மாட்டேங்குது.
பகவத்கீதை. டேய், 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 டேய். எங்க மாமா ஏன்டா என்ன அடிக்கிற?
பகவான் எந்த பக்கத்துல உங்களுக்கு அன்பால்
அன்பால் அடிப்பேன். சரி ஆகட்டும் மைத்துனா, இப்ப நான் என்ன சார் செய்யணும்?
யோ, நீ நேற்று வந்து கேட்குறியே, அந்த பெண்ணாண்டு விட்டு ஒரு 7 பெண்ணுக்கிறாள்ல, அவளோட சேர்ந்து ஆசையை தீர்த்து கொள்ளலாம்னு சொல்லிட்டு அவளோட ஒருத்தையாண்ட போய் கது தட்டினேன்.
இப்போ நான் என்ன சொல்றேன்,
ஒரு ஆள் கூட கத்து திறக்கல.
ஒருத்தி கூட 7 பேர் கது திறந்து எந்த வக்காலாவை கலகம் பண்ணிட்டுக்கிறான்.
ஏன் தரகல
பகவத் என் குடும்பத்தை கெடுத்துக்கிறான்.
குடும்பத்தை யாரோ கெடுத்துட்டு இருக்கிறாங்க, கலகம் பண்ணிட்டுக்கிறாங்க குடும்பத்துல.
குடும்பத்தில் எந்த வக்காலாவே கலகம் பண்ணிட்டுக்கிறான்.
மைத்துனா?
சொல்லு மாமா.
அந்த 7 தங்கைமார்களையும் உன்னை சேர்க்க வேண்டாம் என்று கலகம் செய்தவன் இந்த கலகக்காரன் தான்.
மாமா எல்லாம் உன் வேலை தானா?
ஏப்பா ஐயோ,
ஏன்னா உனக்கு ஒரு பாதிப்புனா அது எனக்கும் பாதிப்பு தான்.
ஏன் மாமா என்ன மாதிரி சோதிக்கிற?
ஊர் ஊரா தேடி வரோம், வீட்டு உள்ளே இருக்கிறாரு ஆளு.
நான் வந்த வேலையை முடிக்கணும். நீ இல்லாம என்னால் முடிக்க முடியுமா?
உன்னால முடியும், ஆனா இருந்தாலும் கூட வச்சுக்கல.
இருந்தா முடியாது. ஏன்னா இந்த துவாபர யுகத்துல அர்ஜுனன் ஒருவன் இருக்கணும், அவனா கூட பீமன் ஒருத்தன் இருக்கணும்.
ஆமா ஆமா
அவங்க 2 பேர் இல்லைன்னா என்னுடைய மகிமை செல்லாது.
ஆமா ஆமா.
இந்த உண்மை உங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் சொல்லிவிட்டேன்.
ஏய்
எதற்காக சொல்லுகிறேன் தெரியுமா?
சொல்லு.
7 பேர் வீட்டுக்கு நீ போன கதவு திறக்கல.
சைக்கிள்.
ஏன்னா மாது மின்னலொளியை நீ சேர வேண்டும்.
ம்
அப்படி என்ன செய்யணும்?
சொல்லுங்க.
குரத்தியாக அவதாரம் எடுத்து சென்று அண்ணவனுக்குரிய குறியை சொல்ல வேண்டும், சோபனங்கள் பாட வேண்டும்.
யோ ஆடா போயா, என்ன போய் பெண் வேஷம் போக சொல்றேன்?
ஏயா
நான் எப்பேற்பட்டாலும் ராஜா விட்டு பிள்ளை பகர்.
ஆமா,
ம்
அவர் எப்பேற்பட்ட ஆளு
ராஜா வீட்டு பிள்ளை, சரி நான் போய் வரேன்.
ம் மாமா மாமா
நீ ராஜா வீட்டு பிள்ளை, ராஜா வீட்டு பிள்ளையாவே இரு. நானு ஏழைப்பட்டவன், இப்போ சின்ன பட்டத்துல எங்கன்னா காலத்தை ஓட்ட போறேன்.
மாமா, இப்பொழுது உன்னுடைய வார்த்தை கேட்கிறேன்.
உனக்கு இருக்கிற மாதிரி தான்டா எனக்கு எட்டு போட்டாண்டி. எழுந்துடா எழுந்துடா போய் அச்சு விட போறேன்.
பவானே, என்ன தியேட்டர்லாம் மூழ்கி போய் மொத்தம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் ஏறி வரோம். இன்னும் கொஞ்சம் காப்பாத்தி விட்டா கொஞ்சம் அப்படியே கிடப்போம்.
ஏன் 7 ஏக்கரா நிலத்தை மீட்டு வந்துட்டான் சாமான்.
அதான் தியேட்டர் நிலங்கள்லாம் கொஞ்சம் மீட்டு வந்துட்டாச்சு.
சரி போனால் போகட்டும்.
அவங்க அடகிற விடுவாமா. இப்ப எப்படின்னா அந்த பெண்ணை கூட்டி வை மாமா, கூட்டி வை, கூட்டி வை, கூட்டி வை, கூட்டி வை.
இது ஆசை ஆசை வந்துடுச்சு.
கூட்டி வைக்க வேண்டும் என்றால் என்னுடைய ஆதரவு உனக்கு என்னைக்கு இருக்கும்.
ம் குரு கடாட்சம் கூட்டி வைப்பதே, கூட்டி வைப்பதே குரு கடாட்சகம்.
என்னுடைய
கூட்டுக்கு வைப்பதே குருகளாச்சுக்கும்.
அதுதான் இப்ப காலை பிடிக்கிற சீக்கிரம் கூட்டி வை
ஆகையினால இந்த இது எப்படி இது இந்த மந்திர கோலை கரத்திலே வைத்துக் கொண்டு குரத்தியாக சென்று அண்ணவளுக்கு குறியுரைக்க வேண்டும், சோபனம் பாட வேண்டும்.
வைத்துக்கொண்டு. ம் ம் ஆகட்டும்.
அப்படி பாடினால் மயங்கி உன் மடி மேல படுப்பா.
ம் அப்படியா?
ஆமா, அப்பொழுது இந்த 32 லட்சணத்துல விண்ணம்பட்டு இந்த 1 லட்சம் சேரும்.
இவ்வளவுதானே? ம் சென்று வருங்க மாமா, நேரம் ஆகிக்கொண்டு
போயிட்டுமா வாய்?
போய் வரியா?
நாளைக்கு ஆகிக்கொண்டு.
போய் வரியா? அழுதானா வரமாட்டேன்.
டேய்.
பாத்தியா, எங்க மாமா சொன்ன பிரகாரம் இப்பொழுது குருத்தியாக நான் செல்கிறேன்.
ஆமா, உருமாற வேண்டும்.
ம்.
புறப்பாடு.
ரமண கோவிந்தா.